கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன். கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன். எல்லை விரிந்த சமவெளி எங்கும் நான் இறங்கி தவழ்ந்து தவழ்ந்து வந்தேன். எல்லை விரிந்த சமவெளி எங்கும் நான் இறங்கி தவழ்ந்து தவழ்ந்து வந்தேன். ஏறாத மேடுகள் ஏறி வந்தேன், பல ஏரி குளங்கள் நிரம்பி வந்தேன். ஏறாத மேடுகள் ஏறி வந்தேன், பல ஏரி குளங்கள் நிரம்பி வந்தேன். ஊறாத ஊற்றிலும் உட்புகுந்தேன், மணல் ஓடைகள் பொங்கிட ஓடி வந்தேன். ஊறாத ஊற்றிலும் உட்புகுந்தேன், மணல் ஓடைகள் பொங்கிட ஓடி வந்தேன். ஆயிரம் காலால் நடந்து வந்தேன், நன்சை அத்தனையும் சுற்றி பார்த்து வந்தேன். ஆயிரம் காலால் நடந்து வந்தேன், நன்சை அத்தனையும் சுற்றி பார்த்து வந்தேன். நேயமுற புன்சை காட்டிலும் அங்கங்கு நீரை இறைத்து நெடுக வந்தேன். நேயமுற புன்சை காட்டிலும் அங்கங்கு நீரை இறைத்து நெடுக வந்தேன். அல்லும் பகலும் அலைந்து வந்தேன், எங்கள் ஆழி இறைவனை காண வந்தேன். அல்லும் பகலும் அலைந்து வந்தேன், எங்கள் ஆழி இறைவனை காண வந்தேன். நில்லும் எனக்கு இனி நேரமில்லை, இன்னும் நீண்ட வழி போக வேண்டும் அம்மா. நில்லும் எனக்கு இனி நேரம் இல்லை, இன்னும் நீண்ட வழி போக வேண்டும் அம்மா. நீண்ட வழி போக வேண்டும் அம்மா.